ஆடி அமாவாசை அன்று என்ன செய்ய வேண்டும்? எதை செய்யக்கூடாது? அமாவாசை அன்று நாம் செய்ய வேண்டிய, செய்யக்கூடாத விஷயங்களை தெரிந்து கொள்வது அவசியம். குலதெய்வத்தை வழிபடுவதும் அம்மன் வழிபாடு நடத்துவதும் மிகவும் சிறப்பானதாகும். உணர்ச்சி வசப்படுவதை தவிர்க்கவும். கோபம், பதற்றம் வேண்டாம். முடிந்தால் பேசாமல் மெளன விரதம் இருக்கவும். மாதம் ஒரு அமாவாசை வந்தாலும் தை அமாவாசை, ஆடி அமாவாசை, மகாலய அமாவாசை, புரட்டாசி அமாவாசை தினங்களில் நம் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க மிகவும் ஏற்ற விசேஷ தினமாகும். அமாவாசை தினம் என்றதும் நம் மனதில் இன்று சுப காரியங்களை செய்யலாமா கூடாதா என்ற பல கேள்விகள் எழும். அமாவாசை அன்று நாம் செய்ய வேண்டிய, செய்யக்கூடாத விஷயங்களை தெரிந்து கொண்டு நாம் இறைவன் மற்றும் நம் முன்னோர்களின் ஆசியை பெற்று வளமாக வாழ்வோம். பொதுவாக அமாவாசைக்கு பின் பெளர்ணமி வரை உள்ள வளர்பிறை காலத்தில் நாம் எந்த ஒரு புதிய காரியங்கள், சுப காரியங்களையும் ஆரம்பிக்க ஏற்ற நாட்கள். அமாவாசை என்றால் என்ன? சூரியனும் சந்திரனும் இணையக்கூடிய நாள்தான் அமாவாசை. அன்றைய தினம் இருவரும் ஒரே ராசியில் சஞ்சரிப்பார்கள். அந்த நாளில் இரு கிரகங்களின் ஆதர்ச்சன சக்தி மிக அதிகமாக இருக்கும். இதன் காரணமாக மனித மூளையில் சில மாற்றங்கள் நிகழ வாய்ப்பு உள்ளது. இதன் காரணமாக நம் மனம் கொந்தளிப்பு அல்லது சில சஞ்சலத்துடனேயே இருக்கும். அதனால் அன்றைய தினம் புதிய செயல்களைத் தொடங்குதல், சுப காரியங்கள் செய்வது இல்லை. அமாவாசை தினத்தில் செய்ய வேண்டியவை. அமாவாசை தினத்தில் செய்ய வேண்டிய மிக சிறப்பான விஷயம் முன்னோர்களையும் பெரியோர்களையும் வழிபட வேண்டியது. அமாவாசை விரதம் யார் இருக்க வேண்டும்? இந்த நாளில் முன்னோர்களை நினைத்து அவர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கலாம். அமாவாசை தினத்தின் முன்னோர்கள் வழிபாடு செய்யும் போது மணி அடித்து வழிபடக்கூடாது. அவர்களுக்கு படையல் வைப்பதோடு காக்கைக்கு உணவு வைத்துவிட்டுத்தான் குடும்பத்தில் உள்ளோர் சாப்பிட வேண்டும். ஆடி அமாவாசை அன்று முன்னோர்களுக்கு எப்படி படையல் வைக்க வேண்டும்? முன்னோர்கள் படம் வைத்து, பூ வைத்து, பொட்டு வைத்து படையல் வைக்காவிட்டாலும் அவர்களை வணங்கி நாம் தயாரித்த உணவை காக்கைக்கு வைத்துவிட்டுதான் சாப்பிட வேண்டும். ஆடி அமாவாசை தர்ப்பணம், திதி, திவசம், சிரார்த்தம் என்றால் என்ன? சாஸ்திரம் என்ன சொல்கிறது? அதேபோல நம் குலதெய்வத்தை வழிபடுவதும் அம்மன் வழிபாடு நடத்துவதும் மிகவும் சிறப்பானதாகும். இந்த சிறப்பான நாளில் புண்ணியத்தை சேர்க்க உங்களால் முடிந்த அளவு ஏழை எளியோருக்கு தான தர்மங்கள் செய்து வரலாம். பசுவுக்கு கீரை வழங்கலாம். அமாவாசை தினத்தில் நாம் செய்யக்கூடாதவை.
பொதுவாக நம் வீட்டு வாசலில் கோலமிடுவது இறைவனை வரவேற்பதற்காகத்தான். ஆனால் அமாவாசை தினங்களில் வரக்கூடிய நம் முன்னோர்கள் நம் வீட்டில் வர நினைத்தாலும் வீட்டு வாசலில் இருக்கும் கோலத்தால் திரும்ப சென்று விடுவர். இறந்தவர்களாக இருப்பதினால் அவர்கள் வரும்போது ஒரு சில அதிர்வலைகளை ஏற்படும். அதனால் சிலவித பிரச்சனைகள் ஏற்படலாம். அறிவியல், ஆன்மீக காரணங்கள் இதோ. அமாவாசை தினத்தில் நாம் மிக கடினமான புதிய முயற்சிகளை செய்யக்கூடாது. அப்படி செய்யும் போது நம் உடலில் ஏதேனும் சிறு காயம் ஏற்பட்டாலும் அதன் வீரியம் மிக அதிகமாக இருக்கும். அதனால் ஏற்படும் காயம் ஆறுவதற்கும் காலதாமதம் ஆகலாம். காக்கைக்கு உணவு வைப்பதால் இத்தனை நன்மைகள் உண்டா? அமாவாசை வழிபாட்டில் காகத்துக்கு முக்கியத்துவம் அளிக்கப்படுகிறது. அன்று காகத்துக்கு சாதம் வைத்து அது சாப்பிட்ட பின்னரே அனைவரும் சாப்பிடும் பழக்கம் நடைமுறையில் உள்ளது. சனீஸ்வர பகவானின் வாகனமான காகம் யமலோகத்தின் வாசலில் இருப்பதாகவும் அது யமனின் தூதுவன் எனவும் கூறப்படுகிறது. காகத்துக்கு சாதம் வைத்தால் யமலோகத்தில் வாழும் நமது முன்னோர்கள் அமைதியடைந்து நமக்கு ஆசி வழங்குவார்கள் என்று சாஸ்திரம் கூறுகிறது. காகம் சாதத்தை எடுக்காவிட்டால் முன்னோர்களுக்கு ஏதோ மனக்குறை இருப்பதாக கருதுவது மக்களின் நம்பிக்கை. அன்றைய தினம் உணர்ச்சிவசப்படுவதை தவிர்க்கவும். கோபம், பதற்றம் வேண்டாம். முடிந்தால் பேசாமல் மெளன விரதம் இருக்கவும். எந்த ஒரு முக்கிய முடிவுகளை எடுப்பதை தவிர்ப்பது நல்லது.